ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனிப்பெயர்ச்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனிப்பெயர்ச்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். வருட ஆரம்பத்திலே அற்புதமான கோச்சார கிரகங்களுடைய நிலை. முக்கியமாக சிம்மராசிக்கு பதினொன்னிலே குரு பகவான், பதினொன்று கூடிய புதன் ஐந்திலே, ஐந்து கூடிய குரு பகவான் பதினொன்னிலே பரிவர்த்தனையாகி உங்கள் ராசிநாதன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய்க்கு அற்புதமான பார்வை இருப்பதால் வருட ஆரம்பத்தில், அதாவது மே மாதம் வரை இந்த கோச்சார கிரகங்கள் வருட ஆரம்பத்தில் அற்புதமாக இருக்கிறது. பதினொன்னிலே குரு பகவான் இருப்பதினாலும் அவர் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினாலும் வருட ஆரம்பத்தில் படிப்படியான முன்னேற்றங்களை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை செல்லும். இருந்தாலும் ஏழிலே ராகு இருப்பா இருக்கின்றார். அவர் ஒரு சில சங்கடங்களை திருமணமானவர்களுக்கு திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி வகையிலும், திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண தடையும் பொருளாதார தடையும் ஒரு சில சங்கடங்களையும் குடும்பத்திலும் கொடுப்பார் என்பது உண்மை. இருந்தாலும் குரு பார்வையால் பெரிய அளவில் பாதிப்பில்லாமல் கட்டுக்கடங்கியிருக்கும். கடந்த இருபத்தைந்தாம் ஆண்டில் பல சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் உபாதை, விபத்து, நோய், வட்டி, கடன், தேவையில்லாத பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு தலைமறைவானது போன்ற பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு விடிவும் விமோச்சனமும் உடல் நலமும் பொருளாதார முன்னேற்றமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமாக வரும் என்பதை எதிர்பார்க்கலாம். அது பதினொன்றிலே இருக்கக்கூடிய இருக்க இருக்கும்போதே குரு பகவானாலே தர முடியவில்லையே என்று பலர் நீங்கள் நினைக்கலாம். அவர் பன்னெண்டிலே உச்சமடையும் காலத்தில் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக தழுவிக்கொள்ளும். வருட ஆரம்பத்திலே சாதாரணமாக நார்மலாக உங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குரு பன்னெண்டிலே உச்சமடைந்த பிறகு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரும். பதினொன்று பதினொன்று என்பது மிக மிக அற்புதமான இடம். அதில் நன்மை செய்யாதவர் பன்னெண்டிலே எப்படி செய்வார் என்பது பலர் நீங்கள் கேட்கலாம். ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அவர் பன்னெண்டிலே வந்தாலும் பலவிதமான காரணங்களினாலும் அவர் அங்கே உச்சபலம் அடைகின்ற காரணத்தினால் பலவித நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த இருபத்தாறாம் ஆண்டு திருமண வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்றங்கள் இருக்கும். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள் இருக்கும். படிக்கின்ற மாணவி மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்குண்டான பண வசதியும் தனியார் கடனும் அரசாங்க கடனும் மிக எளிமையாக உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாத காலதாமதமாக நடந்து காத்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு அற்புதமான முறையிலே திருமண யோகமும் கூடி வரும். அதற்கு அடிப்படை காரணம் பன்னெண்டிலே அவர் உச்சமாகின்றார். சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த ஆண்டு படாத பாடு படுத்தியதற்கு இருபத்தைந்தாம் ஆண்டு இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்ற இருபத்தைந்தாம் ஆண்டிலே படாத பாடு படுத்தியதற்கு எல்லா வகையிலும் உடல் ரீதியான, மன ரீதியான, பொருளாதார ரீதியான, குடும்ப ரீதியான சங்கடங்களுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ராகு கேது காட்டிலும் அஷ்டம சனியே அதற்கு முக்கிய காரணம். பன்னெண்டிலே வரக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் அவருடைய சுப பார்வை தான் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கப் போகின்றார். அஷ்டம சனியிலிருந்து உங்களுக்கு விடிவும் விமோச்சனமும் பிறக்கப் போகிறது. அதனால் பல விதமான துன்பங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். என் எவ்வளவுலாம் எவ்வளவு கெட்டதையெல்லாம் கடந்த காலத்தில் ஆண் பெண், இளைஞர்கள், இளம் பெண்கள், வயதானவர்கள் பல பல பேர் பல கஷ்டங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அடைந்தார்கள். சகல விதமான மனிதர்களும் அவர்களுக்கெல்லாம் அந்த சிம்ம சிரமத்திலிருந்து வெளியே வந்து விடிவும் வெளிச்சமும் பொருளாதார முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இடமாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற வகையிலும் பொருளாதார ரீதியில் வளர்ச்சியும் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மிக மிக அற்புதமாக இருக்கும். தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் உண்டு. குறிப்பாக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடியவர்களுக்கு மிக எளிதாக உங்களுடைய காரியங்கள் கைகூடும். அது படிப்புக்காக, வேலைக்காகவோ, தொழிலுக்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நன்மைகள் நடைபெறும். அஷ்டம சனியிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் கிடைக்கப் போகின்றதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா வயது தரப்பினர்களுக்கும் ஜூன் மாதத்திற்கு மேல் பலவிதமான நன்மைகள் உண்டு. அதே வேளையில் கணவனும் மனைவியும் கடந்த காலத்தில் ச பலவிதமான சங்கடங்கள் பட்டிருப்பீர்கள் அஷ்டம சனியில். இப்பொழுது அந்த சங்கடங்கள் எல்லாம் விட்டு அந்யோன்யமாக வாழ்வீர்கள். அவர்களும் சில காரணங்களுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு அன்பு பிரிவு, அன்பால் பிரியலாம். ஆனால் சண்டையால் பிரிவது வேறு, அன்பால் பிரிவது வேறு. அதற்கும் காரணம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேலை, அதற்குண்டான வேலையை நடத்துவார். அதன் மூலமாக பொருளாதார அபிவிருத்தி உண்டாகும். கணவன் மனைவிகள் மிகப்பெரிய சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பண்டிலே வந் பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் வீடு வண்டி வாசல் வாங்குவது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும், இடமாற்றங்கள் நடக்கும். ஒருவர் சம்பாதித்த குடும்பத்தில் இனி உங்கள் பிள்ளைகளால் வருமானம் வரும். பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார ஏற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாழ்வும் வளமும் வசந்தம் மாத வருட பிற்பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து கட்டாயம் வரும். குறிப்பாக பிள்ளைகள் மூலமாக முன்னேற்றமும் ஏற்றமும் உண்டு. அவர் பன்னெண்டிலே மறைந்தாரே என்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. அவருடைய சுப பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உடல் ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், சொந்தமாக வீடு வண்டி வாசல் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒருவர் சம்பாதித்த குடும்பத்தில் பிள்ளைகளால் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். ஆறாம் வீட்டை பார்ப்பதால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகளெல்லாம் கட்டுக்குள் இருக்கும், இல்லை உங்களை விட்டு விலகிவிடும். எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் அஷ்டம சனி தாக்கம் குறையும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் குடும்ப ஒற்றையும் குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கும். இருந்தாலும் தந்தையாலும் தந்தை ஒருவராலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். தந்தையின் உடல் நலத்திற்கு சில பாதிப்புகள் வரலாம். அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு வருட முற்பகுதியை காட்டிலும் வருட பிற்பகுதி ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி, இடமாற்றங்கள் அத்தனையும் உண்டு. அத்தனையும் வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் வருட பிற்பகுதியில் செல்லும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். வருட ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கிரக கிரக அன்றைய கிரகத்தின்படி மிக மிக அற்புதமாக அமைந்துள்ளதே உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். வருட பிற்பகுதியில் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய நீங்கள் வெற்றியை நீங்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் அத்தனை வயது உடையவர்களும் கட்டாயம் அடைவீர்கள் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கூறக்கூடிய பலன்களாகும். நன்றி, வணக்கம்.